வணக்கம், நான் subhavee veerapandian. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து என்னும் குறள் நம்மில் பலரும் அறிந்திருக்கக்கூடிய ஒன்று. அதன் பொருளும் மிக எளிமையானது. நுகர்ந்து பார்த்தாலே அனிச்சப்பூ வாடிவிடும். அதுபோல முகத்தில் ஏற்படுகிற ஒரு சிறு மாற்றம் கூட வந்திருக்கிற விருந்தினரினுடைய மனங்களை நோகடிக்கும் என்பதுதான் அதன் பொருள். ஆனால் இதற்குள் இன்னொரு நுட்பமான செய்தியும் ஒளிந்திருப்பதாகப்படுகிறது. ஒரு சிறு முக மாற்றத்திற்காக, ஒரு சின்ன வருத்தத்திற்காக பிரிந்துவிட வேண்டும் அல்லது விலகிவிட வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் இருவரும் மிக நெருங்கிய புரிதல் கொண்ட உறவினர்களாக இல்லை, வெறும் விருந்தாளிகளாகத்தான் பழகியிருக்கிறார்கள் என்று பொருள். எனவே நல்ல புரிதல் உடையவர்கள், நெருக்கமான உறவினர்கள் இப்படி அனிச்சப்பூ போல உடனடியாக சுருங்கிவிடக் கூடாது. அது விருந்தினருக்கு மட்டும்தான் பொருந்தும் என்கிறார் வள்ளுவர்.